ஹலோ,
வணக்கம் சார்.
ஆ வணக்கம், சொல்லுங்கள்.
நீங்கள் சிம் சேஞ்ச் பண்ண ரெக்வஸ்ட் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்,
என்ன காரணம்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா?
நெட்வொர்க் சுத்தமாக ஸ்பீடே இல்லைங்க.
ஓகே, இதான் நீங்கள் மாற காரணமா?
நெட்டு ஸ்பீடு சுத்தமாக இல்லை. சாயங்காலம் ஆறு மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் ஏதோ ஆமை வேகத்தில் நகழுது.
என்னன்னு செக் பண்ணிட்டு வரேன் சார்.
ஆ செக் பண்ணுங்கள்.
பக்கத்தில் டவர் எதுவும் இருக்கா சார்?
கரெக்டாக என்னோடய ரூம்லேருந்து ஒரு ஹண்ட்ரட் ஃபீட்டில் தான் வந்து டவர் இருக்குது.
இப்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கவரேஜ் நல்லா தான் இருக்குது சார்.
ஆ ஓ
என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டவரில் ஆயிரம் பேருக்கு மட்டும்தான் முழுமையான ஸ்பீட் கொடுக்க முடியும்.
ஓ அதனால தான் ஸ்லோவாக இருக்கா?
அது படிப்படியாக மாறும்.
இல்லை, நான் சொல்கிறது நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கங்க. ஒரு டவர் போர்ட்டல்னால ஒரு இடத்துல இருந்து ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேருக்கு தான் முழுமையான அளவு ஸ்பீடு கொடுக்க முடியும்னா அந்த ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேருக்கு மட்டும் விற்க வேண்டியது தானே? ஏன் பத்தாயிரம் பேருக்கு விற்கிறீங்க? நீங்கள் பத்தாயிரம் பேர் அந்த சிம்மை யூஸ் பண்ணுறதுனால தானே நெட்டு ஸ்பீடு இருக்க மாட்டேங்குது, கால் சரியாக கனெக்ட் ஆக மாட்டேங்குது, எல்லாம் ஒன் பை ஒன்னாக நடக்குது. ஒரு டவருக்கு இவ்வளோ தான் இருக்க முடியும்னா அந்தளவுக்கு மட்டும் சிம்மை நீங்கள் வந்து விற்க வேண்டியது தானே? இப்போ நான் மாதம் முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவா ஐநூறுரூவான்னு ரீசார்ஜ் பண்ணுறேன் கேனே தான். தயவு செஞ்சு இதுக்கு மேலே யாரும் ஃபோன் பண்ண வேண்டாம்.
Okay sir.
வந்துட்டாங்க.